அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் ஜாதகம் மொத்தமாக நெகட்டிவ் எல்லாம் ரொம்ப குறைஞ்சு பாசிட்டிவாக எப்படி செயல்படணும், அதுக்கு நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன, குணங்கள் என்ன, பழக்க வழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் சொல்கிற சில முறைகளை, சில குணங்களை, கேரக்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதின் மூலயமா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் குறைஞ்சு பாசிட்டிவ் அதிகரிக்க வாய்ப்புண்டு. பொதுவாக எந்த கிரகத்தை நீங்கள் வலுப்படுத்தணும், எந்த கிரகம் சார்ந்த விஷயங்களை, எந்த பாவம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வலுப்படுத்தணும் அப்படின்னாலும் அந்த கிரகம் மற்றும் அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் நேர்மையானதை, சரியான விஷயங்களை, தப்பே நடந்தாலும் மோசமான விளைவுகள் ஏற்பட்டாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு அடுத்தடுத்து முயற்சி பண்ணி சரியானதை நோக்கி போகிற அந்த பாதையில் இருந்தீங்கன்னாலே அது எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த பாவமாக இருந்தாலும் பக்காவாக பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் தனிப்பட்ட மெத்தடு நிறைய இருக்குது. ஆனால் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு காமனான முறைகள், காமனாக சொல்லப்படுற குணங்கள். ஸோ இதில் சொல்லப்படுற விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் வெவ்வேறு முறைகளை, நிறைய முறைகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது குருவாக இருக்கலாம், பயிற்சியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு கோர்ஸாக இருக்கலாம், அல்லது பாடல்களாக இருக்கலாம், அல்லது நேரடி அனுபவமாக இருக்கலாம், அல்லது அட்வைஸாக இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு வழிகளின் மூலயமா அல்லது ஏதோ ஒரு நபர்களின் மூலயமா இப்போ சொல்லப்படுற சில விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஹாரோஸ்கோப் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி உங்கள் லைஃபும் பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல நிறைய நாலேஜை வளர்த்துக்குங்க. ஏன் நிறைய நாலேஜை வளர்த்துக்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, ஒரு உறவு சிக்கலில் இருந்தாலும் சரி, வேலை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அல்லது தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதில் சில விஷயங்கள், குறிப்பிட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாததுனால தான் நம்ம பின்தங்கி இருப்போம். சில விஷயங்கள் தெரியாததுனால தான் அதை இறங்கி செய்கிறதுக்கு பயப்படுவோம், குழப்பமாக இருப்போம். அது வேலையிலையோ தொழிலையோ சில விஷயங்களில் சரியான தெளிவு இல்லாததுனால தான் அதில் நம்ம சிறப்பாக செயல்பட முடியாமல் இருக்கும். ஸோ நான் பார்த்த என்னோட பர்சனல் அனுபவத்தில் நாலேஜ், அறிவு, கற்றல், தேடல், இதை நம்ம சரியாக விருப்பத்தோட செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய நாலேஜபிள் பர்சனாக மாறிடுவோம். நாலேஜ் அதிகமாச்சு அப்படின்னா தேவையில்லாத பயம் இருக்காது, தேவையில்லாத குழப்பம் இருக்காது, எது சரியோ அதை நோக்கி போயிடுவோம். ஸோ இப்படி நிறைய விஷயத்த கற்று அனுபவத்தை பெற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா முக்கியமாக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் வலுப்பெற ஆரம்பிச்சிரும், கான்ஃபிடென்ட் ஆகிடும், அதோட ஆளுமை அதிகரிச்சிரும். அதுவும் இல்லாமல் தசாபுத்தி நடத்துகிற கிரகங்களும் வலிமையாக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி வலிமையாகிற சில வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கணும், செயல்படணும், லேர்ன் பண்ணணும், தேடணும், அதை செஞ்சு அனுபவமாகணும். ஸோ நிறைய கற்றுக்கிறது மூலயமா உங்கள் லக்னம், லக்னாதிபதி சந்திரன், தசாபுத்தி நடக்கிற கிரகங்கள் பாசிட்டிவாக மாறும்.
நீங்கள் நாலேஜபிள் பர்சனாக இருந்தால் யாரும் உங்ககிட்ட வந்து அவங்களோட ஆளுமையை, அவங்களோட அடக்குமுறையை உங்ககிட்ட காட்ட மாட்டாங்க. நீங்கள் தெளிவான ஆளாக இருந்தால் அவங்களோட ஈகோவை உங்ககிட்ட காட்ட மாட்டாங்க. ஸோ அதனால எப்பவுமே தேடணும், எப்பவுமே படிச்சுக்கிட்டே இருக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும், அனுபவம் ஆகிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது உங்கள் லக்னத்தை, சந்திரனை ரொம்ப வலிமைப்படுத்தும், மெச்சூரிட்டி ஆக்கும், ஆளுமை திறனை அதிகரிக்கும், நெகட்டிவாக குறைச்சிரும். அடுத்து ரெண்டாவது, எது முக்கியமோ, எது தேவையோ, எது நடக்கணுமோ அதை நோக்கி நம்ம பயணித்தோம் அப்படின்னா தேவையில்லாதது, மோசமானது, நெகட்டிவானது எல்லாமே தானாக விலகிரும். இந்த வழிமுறையை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு சிறந்த நோக்கத்தை, சிறந்த பாதையை, உயர்ந்த நோக்கத்தை, உயர்ந்த பாதையை உங்களுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நோக்கம் அப்படிங்கிறது இலக்கை நிர்ணயிக்கக்கூடாது, பாதையை நிர்ணயிக்கணும். நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா சிறந்த பொருளை உருவாக்கி அந்த பொருள் மூலயமா சிறந்த அனுபவத்தை, சிறந்த பயனை வாடிக்கையாளருக்கு தரப்போகிறேன் அப்படிங்கிற ஒரு உறுதியில் நீங்கள் செயல்படணும். அதை விட்டுட்டு நான் இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ண போகிறேன், நான் இவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ண போகிறேன், இவ்வளோ பிரான்ச் வைக்க போகிறேன் அப்படின்ற அந்த ரிசல்ட்டில் மட்டும் நோக்கம் வைக்கக்கூடாது. உங்களோட நோக்கம் சிறந்த பொருளை உருவாக்குறது. அந்த பொருள் மூலயமா சுற்றுச்சூழலுக்கோ அல்லது வாடிக்கையாளருக்கோ உங்களுக்கோ பெரிய பாதிப்பு இல்லாத வகையில் இருக்கணும். இப்படி இருந்தது அப்படின்னா அந்த ப்ராடக்டே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான க்ரோத்தை கொடுத்துரும். நிறைய பிரான்ச்சை உருவாக்கும், நிறைய பேர் புகழை தானாக உருவாக்கிரும். நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, இலக்கு நிர்ணயிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது உதாரணத்துக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு சொன்னது. இப்படி நீங்கள் குடும்பத்திலேயோ, வேலையிலையோ, தொழிலையோ, அல்லது சமூகத்திலேயோ, ஃப்ரெண்ட்ஸ்லையோ, அல்லது தனிப்பட்ட முயற்சிகள்லையோ சிறந்த இலக்கு, சிறந்த பாதை, சிறந்த நோக்கத்தை உங்களுக்குள்ள உருவாக்குங்க. அப்படி உருவாக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்க நெகட்டிவ் கிரக சேர்க்கை ஏதாவது நெகட்டிவான பலன்களை தரப்போகிறதா இருந்தாலும் உங்கள் நோக்கம் சிறந்த நோக்கமாக இருக்கும்போது அந்த கிரக சேர்க்கையோட வலிமை குறைஞ்சிரும். ஏன்னா உங்களுக்குள்ள வலிமையாக வேற ஒரு சிறப்பான நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் ஒரு தவறான கிரக சேர்க்கை அல்லது பாவ சேர்க்கையோட வலிமையை குறைச்சு அந்த நெகட்டிவான பலன்கள் நடக்க விடாம பண்ணிடும். ஸோ சிறந்த நோக்கம், சிறந்த பாதை உங்களோட ஜாதகத்தை வலிமைப்படுத்தும், நெகட்டிவாக குறைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ரிலேஷன்ஷிப்பில் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு வழிகாட்டுதலை பின்பற்றணும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, தந்தை மகனோ, அம்மா பையனோ, அல்லது கணவன் மனைவியோ, அல்லது காதலன் காதலியோ, அல்லது ஃப்ரெண்ட்ஸோ, அல்லது எந்த வகையான ஒரு உறவு முறையாக இருந்தாலும் சரி, அந்த உறவு முறை ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படும். அது என்ன சார் தத்துவம் அப்படின்னா, எந்த உறவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரங்களில் ரொம்ப அதிகமாக ஈர்க்கும், ரொம்ப க்ளோஸாக பழகும். ஒரு சில நேரங்களில் தனிப்பிரியும், தனிமையாக இருக்க விரும்பப்படும், விலகி செல்ல விருப்பப்படும். அதே போல் உங்களை பயன்படுத்திக்க நினைக்கும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்களை பயன்படுத்தும். அதே போல் உங்களுக்கும் பயன்படும்.
ஸோ இந்த 4 முறைகளின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு உறவுமே நிகழும். இது ஒரு பேசிக்காக இருக்கிற ஒரு கட்டமைப்பு, ஒரு சைக்காலஜிக்கலாக இருக்கிற அடிப்படை விதி. ஸோ எந்த உறவும் அதிகமாக க்ளோஸ் ஆகும், பிரியவும் செய்யும், பயன்படுத்தவும் செய்யும், உங்களுக்கும் பயன்படும். இது கலந்து கலந்து ஏதோ ஒன்றோ ரெண்டோ கூடி அல்லது ஒன்றோ ரெண்டோ குறைஞ்சு முன்ன பின்ன கலந்த ஒரு உறவுகளாக தான் எல்லா உறவுமே இருக்கும். அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது தந்தை மகன் அல்லது தந்தை தாய், தாய் மகன் உறவு, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கலந்த ஒரு அமைப்பாக தான் ஒவ்வொரு உறவுகளுமே செயல்படும். அப்போ நீங்கள் அந்த உறவுகளில் போய் அதிகமாக எதிர்பார்க்குறதோ, அதிகமாக கோவப்படுறதோ, அதிகமாக பயப்படுறதோ, நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு பயப்படுறதோ, அல்லது நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள அடக்குமுறை பண்ணுறதுலையோ எந்த நியாயமும் இல்லை. ஒரு சில நேரத்தில் கேட்காமையும் இருப்பாங்க, ஒரு சில நேரத்தில் நல்லா கேட்கவும் செய்வாங்க. ஸோ இந்த 4 வழிகளையும் பின்பற்றதான் செய்வாங்க. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி அவங்க செயல்படும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்மளும் மாற்றிக்கிறதுக்கு, நம்மளும் நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் இன்னொரு கருத்தும் இருக்குது. என்ன அப்படின்னா, எந்த உறவாக இருந்தாலும் சரி, தன்னோட பலம் பலவீனத்துக்கு சரியான அங்கீகாரம் கொடு அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு உறவோட எதிர்பார்ப்புமே. பலம் பலவீனம் அப்படின்னா என்னன்னா, கோபப்படுறது, ஆளுமையாக இருக்கிறது, கட்டுப்படுத்துறது, தான் பேச்ச கேட்க சொல்றது, இதையும் ஏற்றுக்கணும். பயப்படுறது, பொசசிவாக இருக்கிறது, சென்சிட்டிவாக இருக்கிறது, பைத்தியக்காரத்தனமான செயல்கள் செய்கிறது, குதர்க்கமாக கொஸ்டின் கேட்கறது, சந்தேகப்படுறது, இதெல்லாம் பலவீனங்கள். இதையும் ஏற்றுக்கணும். என்னோட பலத்தையும் நீ ஏற்றுக்கிட்டு அதுக்கான பதில் சொல்லணும், என்னோட பலவீனத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கான ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு ஒவ்வொரு உறவும் எதிர்பார்க்கும். இது இயற்கை, இது சைக்காலஜிக்கலாக இருக்கிற விஷயங்கள். இதில் எந்த தவறும் இல்லை. எல்லா உறவும் அப்படிதான். ஒன்று என்னோட கெத்து கௌரவம், என்னோட ஈகோவை ஏற்றுக்க, இல்லைன்னா நான் செய்கிற பலகீனத்தை ஏற்றுக்க. ஆக மொத்தம் நான் எது செஞ்சாலும் அதுக்கான அங்கீகாரம் கொடு, என்னோட சுயம் பாதிக்கப்படுற மாதிரி எதுவுமே செஞ்சிடாத அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு உறவுகளோட எதிர்பார்ப்புமே. இதை சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா 7ஆம் இடம் 8ஆம் இடம் எவ்வளோ பாதிச்சிருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் அது சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிரும். குறிப்பாக 7 மற்றும் 2ஆம் பாவம், இதில் பாவகிரகங்கள் இருந்தாலோ, மோசமான கிரக சேர்க்கை இருந்தாலோ, 7ஆம் 2ஆம் அதிபதிகள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, செவ்வாய் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, அல்லது செவ்வாய் சுக்கிரன் அதிக பலமாக இருந்தாலோ, இந்த மாதிரி கலத்திரக்கார கிரகங்கள் கலத்திரக்கார பாவங்கள் எந்த அளவு மோசமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஓவர் பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அதை சரியாக நேர்மையாக பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படின்னா இப்படியான ஒரு புரிதலை நீங்கள் வச்சே ஆகணும். ஸோ இது ஒரு முக்கியமான வழிகாட்டுதல். அடுத்து யாருடைய பாராட்டுக்கும் யாருடைய தூற்றலுக்கும், அதாவது திட்டுறதுக்கும் நீங்கள் அடிபணியக்கூடாது, ஆட்படக்கூடாது. பாராட்டுக்கும் செவி சாய்க்கக்கூடாது, மோசமான திட்டுதலுக்கும் நீங்கள் செவி சாய்க்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு உயிரும் செயல்பட ஆரம்பிக்கும் போது, அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்குள்ள செய்கிற செயலாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு பாசிட்டிவும் நடக்கும், ஏதோ ஒரு நெகட்டிவ் நடக்கும். எல்லாம் கலந்தது தான் இந்த உலக வாழ்க்கை, உலக நடைமுறை. ஆனால் இப்போ இருக்கிற சமூகத்தில் இருக்க நபர்கள், இந்த நிறுவனங்கள் அமைச்சிருக்க கட்டமைப்பு எப்படின்னா, எப்போவுமே பெஸ்ட்டாக செய்கிறது எப்படி, எப்போவுமே பெர்ஃபெக்டாக இருக்கிறது எப்படி, எல்லாமே கரெக்டாக தானே இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட் பெர்ஃபெக்ட்னு ஒற்றை நோக்கத்தில் இந்த சமூகத்தை, இந்த கல்வி அமைப்புகளை, நிறுவன அமைப்புகளை கட்டமைச்சிருக்கு. ஏன்னா பெர்ஃபெக்டான ஒன்று வச்சு தான் நிறைய காசு பார்க்க முடியும், பெர்ஃபெக்டான ஒன்று வச்சு தான் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும், உங்களை ஹைப் ஏற்ற முடியும். இதை வச்சு தொழிலோ பிஸ்னஸோ ஓகே, ஆனால் மனித நடைமுறைக்கு, மனித உறவுகளுக்கு, மனித மனநிலைக்கு பெர்ஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உள்ள புகுத்துறது எந்த விதத்திலையும் சரியான செயல்முறையாக இருக்காது. அது மனிதனோட இயல்பை மதிக்க செய்யாது. ஒஸ்ட்டுன்னு முத்திர குத்தும், கடைசி ரேங்க்குன்னு சொல்லும், டிஸ்ரெஸ்பெக்ட் செய்ய வைக்கும், நீ சரியில்லை, உனக்கு சரியாக பெர்ஃபார்ம் பண்ண தெரியல அப்படின்னு உங்களை ஒதுக்கி தள்ளும். ஸோ என்னென்ன நெகட்டிவ் இருக்கோ அதையெல்லாம் செய்ய வைக்கிறது தான் இந்த பாராட்டு, இந்த தூற்றுதல். ஸோ அதுக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் ஆட்படக்கூடாது. அதை நீங்கள் மற்றவங்களுக்கும் இதை செய்யக்கூடாது, நீங்களும் உங்களுக்கும் செஞ்சுக்க கூடாது, உங்களுக்கு மற்றவங்க செய்கிறதுக்கும் அனுமதிக்க கூடாது. இந்த விதியை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலயமா உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், குரு, ராகு பலமாக இருந்தது அல்லது அதிக வலிமை கொண்ட கிரகமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அதை பக்குவப்படுத்தும். அல்லது சனி, சந்திரன், கேது, புதன் வலிமையான ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நெகட்டிவ்னஸை குறைக்கும். ஸோ பாராட்டுக்கும் தூற்றுதலுக்கும் எந்த இடத்துலையும் மயங்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விதி. மனித மனம் ஒரு யோசனை இல்லாமல் விழிப்புணர்வு இல்லாமல் செயல்பட்டது அப்படின்னா அது ஈஸியாக பாராட்டுக்கு ஏங்கும், அங்கீகாரத்துக்கு மயங்கும், திட்டுறதுக்கு தூற்றலுக்கெல்லாம் ரொம்ப பயப்படும், அசிங்கத்துக்கு அவமானத்துக்கெல்லாம் ரொம்ப பயப்படும், ஒதுங்கிரும். ஸோ ரெண்டை பார்த்துமே பயப்படக்கூடாது. ரெண்டுமே இந்த உலகத்தில் நடக்க தான் செய்யும். எல்லாமே கலந்தது தான் வாழ்க்கை. மனிதர்களோட பாராட்டை மதிக்கவும் கூடாது, மனிதர்களோட திட்டுதலை ஏற்றுக்கவும் கூடாது. ஸோ இதெல்லாம் நான் கடைபிடிக்கிற வழிமுறைகள், நீங்களும் இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். அடுத்து ஃபர்கெட் அண்ட் ஃபர்கியூ. அதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நிறைய பேர்த்து கூட சண்டை போட்டிருப்போம், ஈகோ கிளாஸாக இருக்கும், எதிர்பார்த்துருப்போம், துரோகம் நடந்திருக்கும், சண்டைகள் நடந்திருக்கும்.
அல்லது எதிர்ப்பு நடந்திருக்கும். ஏதோ ஒரு நெகட்டிவ் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவங்களோட சுற்றத்தில் அல்லது உறவுகள் கூட அல்லது நண்பர்கள் கூட ஏதோ ஒரு வகையில் நடந்திருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே எந்த யோசனையும் இல்லாமல் நீ தப்பு நான் தப்பு, யார் சரி யார் தவறு அப்படின்ற நியாயம் கருத்து இதெல்லாம் பேசாமல் ஏதோ ஒரு வகையில் என்னால் நீ பாதிக்கப்பட்டுட்ட, அதுக்கு மன்னிச்சுக்க அப்படின்னு இறங்கி மன்னிப்பு கேட்டுறணும். மன்னிப்பு கேட்டுட்டு அந்த இடத்த, அந்த சுச்சுவேஷனை, அந்த நபரை விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போயிடணும், அடுத்த வளர்ச்சிக்கு போயிடணும், அடுத்த பாசிட்டிவிட்டிக்கு போயிடணும். இதைத்தான் ஹோ ஒப்பனோ போனோ அப்படிங்கிற ப்ராக்டிஸில் மனோதத்துவ ரீதியாக நிறைய ப்ராக்டிஸ்கள் இருக்குது, சொல்லி தந்துட்டுருக்காங்க. ஸோ ஈகோவையோ சண்டையோ ஏதோ ஒரு வஞ்சம், எதிர்ப்புணர்ச்சி போன்ற நெகட்டிவான உணர்வுகளை, உணர்ச்சிகளை உங்களுக்குள்ள சுமந்துக்கிட்டு இருக்காதீங்க எந்த விதத்துலையும். இதுக்கெல்லாம் உங்களோட நேரத்தை செலவிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்க நெகட்டிவ் கிரக சேர்க்கை இன்னும் அதிகமாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். ஸோ எந்த நெகட்டிவ்னஸும் உங்களுக்குள்ளே வச்சுக்க கூடாது. அதை மன்னிப்பு கேட்டு அந்த சம்பவத்தை, அந்த குணத்தை ஈக்குவலைஸ் பண்ணிடணும், நார்மலைஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் இந்த பாயிண்ட்ல சொல்ல வர்றது. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்குள்ள வஞ்சம் இருக்காது, எதிர்ப்புணர்ச்சி இருக்காது, பகை இருக்காது, துரோகத்தோட வலி இருக்காது, கில்ட் ஃபீலிங் இருக்காது. இதெல்லாம் இல்லை, இந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னாலே இந்த 8ஆம் இடம் சனி, சந்திரன், கேது, ராகு, 12ஆம் இடம், 6ஆம் இடம் சார்ந்த நெகட்டிவ்னஸ் எல்லாமே குறைஞ்சு நார்மலைஸ் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அடுத்து முடிஞ்சளவு வாலண்டியரிங் பண்ண ஆரம்பிங்க. வாலண்டியரிங் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துக்கோ, ஆன்மீக மடத்துக்கோ, குறிப்பிட்ட நிறுவனத்துக்கோ, கல்வி அமைப்புக்கோ, அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ, கோயில்களுக்கோ, ட்ரஸ்ட்டுகளுக்கோ, அதுக்கு மட்டும் வாலண்டியரிங் பண்ணுறதை பற்றி நான் சொல்லலை. பொதுவாக உங்களால் உங்களை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும், அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அல்லது உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், வேலையிலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தன்னார்வத்தோட இறங்கி செயல்பட ஆரம்பிச்சிங்க, வாலண்டியரிங் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பெரிய நோக்கம் இருக்காது, பெரிய எதிர்பார்ப்பு இருக்காது. வெறுமனே எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளால முடிஞ்சதை, நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டுமே இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி சந்திரன்ல இருக்கிற நெகட்டிவ்னஸை குறைக்கும், பாசிட்டிவ்னஸோட அனுபவத்தை கூட்டும். லக்னம் லக்னாதிபதி சந்திரன் பாசிட்டிவ்னஸை உணர ஆரம்பிச்சிருச்சு, டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதில் கிடைக்கிற ஆனந்தத்தை வெளியே சொல்லவே முடியாது. அந்த அளவு நிறைய ஆனந்தம் கிடைக்கும். ஸோ அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நிறைய வாலண்டியரிங் பண்ணுங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு உதவுங்க, உங்கள் ஏரியாவில் இருக்கவங்களுக்கு என்னென்ன உங்களால் முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, அல்லது பொருட்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்காது, குறிப்பிட்ட எமோஷன் இருக்காது, வெற்றி தோல்வி இருக்காது, பாராட்டு புகழ் இருக்காது. அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பாசிட்டிவான நோக்கம் மட்டுமே இருக்கும்.
ஸோ அதனால தான் அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது, நிறைய மெத்தட் இருக்குது. அதையெல்லாம் முடிஞ்சளவு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ முடியுமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் ஜாதகம் பாசிட்டிவாக மாறி மெச்சூர்டாக மாறி ஒரு சரியான வாழ்க்கைக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் எப்படி செயல்படும் அப்படிங்கிற டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ சார்ந்த, இந்த பதிவு சார்ந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.